வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan wellness coach. தினந்தோறும் பயனுள்ள தகவல்களை Senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனல்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கொடுத்துட்டு இருக்க தகவல்கள் உங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும். அதுக்கு நீங்க Senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா இந்த வீடியோஸ் வந்து சேரும். அப்புறம் என்ன, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடலாமே. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்ம வேலைக்கு ஆள் எடுக்கிறோம். வேலைக்கு ஆள் எடுக்கும்போது குறைஞ்ச சம்பளத்தில் ஆள் கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா குறைஞ்ச சம்பளத்தில் நிறைய உழைப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கான ஊதியம் கொடுக்குறோமா அப்படின்னு பார்த்தா அதை நினைக்க மாட்டோம். பாருங்க, இது உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னா என்ன நடக்குங்கிறது ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஒரு மாந்தோட்டம் வச்சுருந்தார், மாம்பழ தோட்டம் வச்சுருந்தார் ஒரு ஒரு நபர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சன், காசு செலவு பண்ணுறதுன்னா பயங்கரமாக யோசிப்பார். அந்த மாம்பழ தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு குறைஞ்ச சம்பளத்தில் வேலையாள் கிடைக்குமான்னு தேடுறாரு. அந்த ஊரில் இருக்க ஒரு நபரை அந்த மாதிரி குறைஞ்ச சம்பளத்துக்கு பேசி விடுறாரு. பேசி முடித்து, பாரு உனக்கு சம்பளம் இவ்வளோ தான் கொடுப்பேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி வேலை கச்சிதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு விட்டுறாரு. அவரும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த மாத சம்பளம் கொடுக்குற சம்பளம் பத்தலை. ஆனால் அவர் வேலை பார்த்தாகணும், வேலை பார்த்தா தான் சம்பளம் கிடைக்கும். பற்றாக்குறை வரதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாம்பழ தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள், கீழே விழக்கூடிய பழங்கள் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து யாருக்கும் தெரியாமல் வெளியே சேல் பண்ணி கொஞ்சம் வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா அவருக்கான இன்கம் பத்தலை. இது எப்படியோ அந்த தோட்டத்து ஓனருக்கு தெரிஞ்சு போயிடுது. அவர், நீ இந்த மாதிரி என்னுடைய பழத்தை திருடி நீ விற்கிற, நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு வேற ஒரு ஆளை தேடுறாங்க. ஒரு லேடி கொண்டு வந்து வைக்கிறாங்க அதே வேலைக்கு. அவங்களும் கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்தாங்க. மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் கம்முன்னு இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் அந்த பழத்தை எடுத்து வெளியே விற்க ஆரம்பித்தாங்க. அதையும் இவர் கண்டுபிடிச்சார். என்னடா யாரை வேலைக்கு வச்சாலும் இப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரொம்ப தேட ஆரம்பித்தார். தேடி ஒரு குருடனையும் ஒரு நொண்டியையும் கூப்பிட்டு வேலைக்கு வைக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலைக்கு வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கம்மியான சம்பளம் கொடுத்தாச்சு. ஏன்னா இவங்க இவரால் வேகமாக நடக்க முடியாது, அவரால் கண்ணு பார்க்க கண்ணில் பார்க்க முடியாது குருடனால். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க கொஞ்ச நாள் அப்படியே ஒன்று புரியாமல் இருந்தாங்க. அப்புறம் அப்படியே மாம்பழ சீசன் வந்தது, பழுக்க ஆரம்பிக்கும் போது வாசம் மூக்க தொலைச்சிது அவங்களுக்கு. மாம்பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அது சாப்பிட்றது எப்படின்னு பார்த்தா இவங்களால பறிக்க தெரியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்க, அந்த கண்ணு தெரியாத ஒரு கால் நல்லா இருக்குது இல்லையா, அவர் மேலே அந்த கால் நொண்டியாக இருக்கிற ஒரு ஏறி உட்கார வச்சு மேலே பழத்தை பறித்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டாங்க எப்படி பறிக்கிறதுன்னு. அப்புறம் ரெகுலராக அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பறித்து பறித்து இவங்களும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சம்பளம் கம்மி தானே.
இப்போ இதையும் அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. யாரை வேலைக்கு வச்சாலும் இப்படி தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் அவரே அந்த தோட்டத்தை பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, நம்ம ஒரு ஆட்களை நம்ம நிறுவனத்துக்கு அமர்த்துறோம். நிறுவனத்துக்கு ஆட்கள் அமர்த்தும் போது அந்த நிறுவனத்தில் உற்பத்தி திறனை பெருக்கக்கூடிய அளவுக்கு தகுதி அந்த ஆளுகளுக்கு இருந்தால், நல்ல ரிசல்ட் எடுக்கக்கூடிய ஆட்களுக்கு அதற்கேற்ற ஊதியத்தை கொடுத்தாதான் அவங்க இங்கே ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க திறமைக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னா அவங்க ஒன்று தன்னைய உற்பத்தி குறைய பண்ணுவாங்க, திறமையை முழுமையாக கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா வேற நம்ம கிட்ட ஏதாவது நமக்கு தெரியாமல் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதில் திருட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ எம்ப்ளாயி நீங்கள் அமர்த்தும் போது அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கணும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கலன்னா உங்களுக்கு உங்களால் எம்ப்ளாயி நிலையாக ஸ்டாண்ட் பண்ணி வைக்க முடியாது. பாருங்க, நீங்கள் ஒரு தொழில் பண்ணாலும் சரி, உங்கள்கிட்ட வேலைக்கு எப்படி ஆள் இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஆள் கூட உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கலாம். ஆனால் அவங்க தகுதியான ஆட்களான்னு பார்த்து நீங்கள் வேலைக்கு வச்சீங்கன்னா அவங்க தகுதிக்கேற்ற சம்பளத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நம்ம தொழிலை நல்லபடியாக செய்ய முடியும்.